விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரவு செலவு கணக்கு. இந்த ரெண்டே கால் ஏக்கருக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ வரவு வந்திருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி வரவு செலவு கணக்கு பார்க்குறது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வரவு செலவு கணக்கு பார்த்து எனக்கு தலை அப்படியே சுற்றி போயிடுச்சு. என்னடா இவ்வளோ வர செலவு பண்ணியிருக்கமே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் பயங்கரமாக சுற்றி போயிடுச்சு. ஸோ வழக்கமாக பண்ணுற செலவை விட இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சாயிரம் வந்து பார்த்திங்கன்னா செலவு சேர்த்து பண்ணியிருக்கிறேன். உள்ள டீட்டெயில்டாக பார்ப்போம் எந்த அளவுக்கு போயிருக்கோம் அப்படின்னு. ஓகேங்களா, எல்லாம் நோட்டு போட்டு தான் எழுதியிருக்கேன். ஸோ உழவு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூவா போயிடுச்சு. ஏன்னா அஞ்சு கலப்பை ஓட்டினா, கொக்கி கலப்பை ஓட்டினா, ரொட்டேட்டர் ஓட்டினா, ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூவா போயிடுச்சு. ஸோ விதை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப nine double three nine Advanta எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று லைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ அதோடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆயிரத்தி எழுநூறுவா. ஸோ ஆறு பாக்கெட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆறாயிரத்தி எட்நூறுரூவா. என்னடா ரெண்டே கால் ஏக்கருங்கிற ரெண்டரை பாக்கெட் வச்சு நாலு பாக்கெட் நாலே கால் பாக்கெட்லேயே முடிஞ்சிருமே அப்படின்னீங்க. புலம்லாம் ஊனணும் இல்லையா? ஸோ அதையெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஆறாயிரத்தி எட்நூறுரூவா வந்துருச்சு. அந்த விதை நம்ம ஊனணும் இல்லையா, அந்த ஊனுறதுக்கான ஆள் கூலி இருக்குது இல்லையா, அந்த ஆள் கூலியை கணக்கு பண்ணி பார்க்குறப்ப நாலு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஏக்கர் ஊனாங்க. எத்தனை ஆட்கள் சேர்ந்துங்கிறீங்க? பதினஞ்சு ஆள் சேர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சா நான்கு மணி நேரம் பதினஞ்சு ஆள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ப மூவாயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா செலவாயிருக்கு. இதுக்கு விதை ஊன்றதுக்கு மட்டுமே. அப்போ விதைக்கான செலவு மட்டுமே பத்தாயிரரூவா ரவுண்ட் ஆகிடுச்சு. விதையை வாங்கி நம்ம வயல்களில் ஊன்றதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா ரவுண்ட் ஆகிடுச்சு செலவு. ஓகே, அடுத்தது வந்து என்ன பண்ணுவோம், களைக்கொல்லி அடிப்போம். மூணு மூணாவது நாளோ இல்லை அஞ்சாவது நாளோ ஒரு களைக்கொல்லி அடிப்போம். என்ன களைக்கொல்லி அடிப்போம்? ஒன்று டூ ஃபார்ட்டி அடிப்போம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸின் ரெண்டு மிக்ஸ் பண்ணி அடிப்போம். ஓகேங்களா, அட்ரஸின் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பாக்கெட் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி டேங்க் பக்கமாக நான் அடிப்பேன். அதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அஞ்சு பாக்கெட்டு. டூ ஃபார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டருக்கு பக்கமாக யூஸ் பண்ணால் அறுநூற்றி எண்பது ரூபா. ஓகேங்களா, மருந்துக்கான செலவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா மருந்துக்கான செலவு. அதை அடிக்கிறதுக்கான செலவுன்னு இருக்கு இல்லையா, ஒரு டே இருபத்தஞ்சி டேங்க் பக்கமாக அடிப்பேன். ஓகேங்களா, இருபத்தஞ்சு இன்ட்டு எழுபது ஒரு டேங்க் மருந்து அடிக்கிறதுக்கு எழுபது ரூபா இன்றைக்கி சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, இருபத்தஞ்சி இன்ட்டு எழுபது போட்டோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருது மருந்து அடிக்கிறதுக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதும் ஆயிரத்தி எழுநூற்றம்பதையும் கூட்டோம்னா மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபா முதல் மருந்து அடிக்கிறதுக்கு மட்டுமே. இது வந்து எதுக்கு? முதல் களைக்கொல்லி. அடுத்தது முதல் புழு மருந்து. வழக்கமாக அடிக்கிற மாதிரி தான் நான் அடிப்பேன். சேமியா வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ ப்ளஸ் டூ ஒரு நூறு கிராம், முந்நூற்றம்பது கிராம் சேமியா, கராத்தா ஒரு லிட்ரு, பசை இரநூறு எம்எல் யூஸ் பண்ணுவேன். இதோடைய காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா. இந்த மருந்து அடிக்கிறதுக்கு தேவையான காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. அப்போ டோட்டல் செலவு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா முதல் புழு மருந்து அடிக்கிறதுக்கு. ஓகேவா, அடுத்தது ரெண்டாவது களைக்கொல்லி. ஓகே, களைக்கொல்லியில் போயிட்டோம். ரெண்டாவது களைக்கொல்லியை என்ன அடித்தோம்? ஹர்ச் அடித்தோம், டெஸ்டல். ஓகேங்களா, அட்வான்டா கம்பெனியோட டெஸ்டல் அடித்தோம். ஓகேங்களா, ஆயிரத்தி நானூறு ஹர்ச்சில் ஒன்று அண்டு டெஸ்டல் ஆயிரத்தி நானூறில் ஒன்று, ஏழ்நூறு எம்எல்ல ஒன்று. இதோடைய காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஓகேங்களா, ப்ளஸ் அடிக்கிறதுக்கான காஸ்ட் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரம் ரூபா ரெண்டாவது களைக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கான செலவு. ஓகே, அடுத்த புழு மருந்துக்கு போகணும் இல்லையா? ரெண்டாவது புழு மருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தா முதல் புழு மருந்து என்ன அடிச்சோன்னா அதே தான் ஆயிரத்தி எட்நூறு ப்ளஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா புழு மருந்து அடிக்கிறதுக்கான செலவு. ஓகே, அடுத்ததும் புழு மருந்து தான் அடித்தாகணும். மூணாவது புழு மருந்து அடித்தோம். மூணாவது புழு மருந்து வந்து பார்த்திங்கன்னா டோஸ் அதிகமாக போனோம். ஹேமர் அடித்தோம். ஒரு லிட்டரில் ஒன்றும் அரை லிட்டரில் ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூஸ் பண்ணி அடித்தோம். ஒரு லிட்டரில் ரெண்டாயிரத்தி நூறுரூவா அண்ட் அரை லிட்டர் ஆயிரம் ரூபா வச்சோம் வந்துச்சு. ஸோ கணக்கு பார்த்தோம் அப்படின்னா அடித்த கூலி எல்லாத்தையும் சேர்த்து நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் இது வரைக்கும் ஆன செலவு. எதுக்கு? மூணாவது புழு மருந்து அடித்த செலவு வரைக்கும். ஸோ இது வரைக்கும் கணக்கு பண்ணி பார்க்குறப்பவே மருந்துக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் இது வரைக்கும் மருந்துக்கு பண்ண செலவு மட்டுமே. களைக்கொல்லியாக இருந்தாலும் சரி, பூச்சிக்கு புழு மருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சேர்த்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு மருந்து அடிச்சிருக்கோம். ஓகேவா? அடித்த கூலி, மருந்து காஸ்ட்டு எல்லாம் சேர்த்து. ஓகே, இப்போ இந்த விதை, கூலி, உழவு இது எல்லாத்தையும் சேர்த்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்துருச்சு. ஓகே, அப்படியே உரத்து பக்கம் வருவோம். அடி உரம் அப்படின்னு பார்த்தா ஆறு மூட்டை டிஏபி ஸ்பிக்கில் போட்டிருந்தேன். ஓகேங்களா, ரெண்டு மூட்டை இருபதுக்கு இருபது ஸ்பிக்கில் போட்டிருந்தேன். வேல் நியூட்ரியன் ரெண்டு மூட்டை. டிஏபி மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறுவா, இருபதுக்கு இருபது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ரெண்டு மூட்டை, வேல் நியூட்ரியன் ரெண்டு மூட்டை ஆயிரத்தி எட்நூறுரூவா. இதற்கான செலவு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா. ரவுண்டாக ஒரு பதிமூணாயிரரூவா வச்சுக்கலாம் உரம் வாங்குவதற்கான செலவு. ஓகேங்களா, ஒரு மூட்டை உரம் போடுறதுக்கு கூலியாள் எவ்வளோ கேட்குறாங்க? இரநூறுவா கேட்குறாங்க. அப்போ பத்து மூட்டைக்கு ரெண்டாயிரம் ரூபா. அப்போ அடி உரம் போடுறதுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா வந்துருச்சு அடி உரம் போடுறதுக்கு. ஓகே, அடுத்து முதல் உரம் என்ன பண்ணோம்? முதல் உரம் வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு இருபது நாலு மூட்டை, வேல் நியூட்ரியன் ரெண்டு மூட்டை, யூரியா ரெண்டு மூட்டை. ஸோ நாலாயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஏழ்நூறு, முந்நூற்றம்பது ரூபா. அப்போ நான் வைக்கிறப்ப யூரியா ஒரு மூட்டை. ஓகேங்களா, ஸோ ஏழாயிரத்தி முந்நூறுரூவா யூரியா மொத்த உரம் ரேட்டு முதல் உரம் வந்துருச்சு. வைக்கிற கூலி ஆயிரத்தி அறநூறுவா, எட்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா, ஒன்பதாயிரரூவா வந்து பார்த்திங்கன்னா உரத்துக்கான செலவு வந்துருச்சு ரெண்டாவது உரம், முதல் உரம் வைக்கிறது. ஓகே, இந்த சோளெல்லாம் அந்த பச்சை அந்த பச்சை திரும்பாத மஞ்சள் மஞ்சளாக இருந்துச்சு, ஈரம் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஜிங்க் சல்பேட் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஜிங்க் சல்பேட் இருபது கிலோ வாங்கி ட்ரிப்பில் கரைச்சி விட்டேன். அதற்கான செலவு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. இருபது கிலோ ட்ரிப்பிளுங்கிறதால நானே கரைச்சி விட்டுக்கிட்டேன். ஓகேங்களா, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆல் நைன்டீன் ஒரு மூட்டை விட்டேன், அது வந்து மூவாயிரம் ரூபா. அதற்கு பிறகு பதிமூணு நாற்பத்தஞ்சு ஒரு மூட்டை விட்டேன். அந்த பூவெலாம் வர ஸ்டேஜில் பதிமூணு நாற்பத்தஞ்சு விட்டேன். வாட்டர் சாலிபிள் fertilizer அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், போய் பார்த்துங்க. ஆல் நைன்டீனை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன், எப்போ விடணும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகே, பதிமூணு நாற்பத்தஞ்சு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா.
அதற்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் அந்த மணியெல்லாம் ஏறுற டைமில் ஒன்று கே ஃபிஃப்டி விடுவேன், கே ஃபிஃப்டி கிடைக்கல. ஸோ அதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒயிட் பொட்டாசும் அமோனியம் சல்பேட்டும், ஒயிட் பொட்டாஸ் ரெண்டு மூட்டை, அமோனியம் சல்பேட் ரெண்டு மூட்டை. இதுக்கான செலவு ஐயாயிரத்தி நானூறுரூவா இந்த ரெண்டு உரங்கள் வாங்குறதுக்கு. ஓகேங்களா? அப்போ உரத்துக்கான செலவு மட்டுமே முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறதுக்கான செலவை விட உரத்துக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபா சேர்த்து வந்திருக்கு. சரி, ஓகே, இதுதான் இப்படி மழை பெஞ்சு போச்சு, எல்லாம் நடந்து போச்சு, ஈரம் அதிகமாக இருக்குது, வண்டி உள்ளே விட்டா எல்லாம் அமுங்கும். அப்போ என்ன பண்ணலாம், கூலி ஆள் விட்டு ஓடிப்போம், வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி கூலி ஆளை கூப்பிட்டோம். இந்த ரெண்டே கால் ஏக்கரை சொல்கிறேன்னு கேட்டுக்குங்க. மொதல் நாள் பதினாலு பேர் வந்தாங்க. காலைல ஒம்பது மணிக்கு சொன்னாங்க, ஒம்பதரைக்கு தான் காட்டுக்குள்ளே இறங்குனாங்க. அது ஒம்பது மணியிலிருந்து தான் கூலி, அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, தப்பு. ஓகேங்களா? ஒரு மணி வரைக்கும் செஞ்சாங்க. பதினாலு பேர் இரநூறுவா மேலே. மொதல் நாள் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. இது வந்து கூலியாள் மட்டுமே. கூட எங்கள் அம்மாவும் என் ஒய்ஃபும் வந்து வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து காலையிலேயே கொஞ்சம் ஒடிச்சிருந்தாங்க, அப்புறமேட்டுக்கு அவங்க போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒடிச்சாங்க. ஓகேவா? மொதல் நாள். ரெண்டாவது நாள் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஆள் வந்தாங்க, மீதி இருக்கிற வயல் ஒடிச்சாங்க. அன்னைக்கும் எங்கள் அம்மாவும் வீட்டுக்கார அம்மாவும் ஒடிச்சாங்க. மூணாவது நாள் நானும் கூட போயிட்டேன் தூக்கி கொட்டுறதுக்கு. ஓகேங்களா? அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கே ஏஞ்சி ஒரு வயலில் நானே தூக்கி கொட்டிட்டு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு குழிக்கு பக்கமாக இருக்கும். நானும் எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்காரங்க மூணு பேரும் சேர்ந்து தூக்கி கொட்டிட்டோம். ஓகேங்களா? அதை தூக்கி கொட்டி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஆள், மீதி இருக்கக்கூடிய அந்த ஏழு எட்டு குழியை நாங்கள் சாரி ஒரு ஆறு குழி இருக்கும், ஆறு டு ஏழு குழி இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு குழி. அந்த பதினெட்டு குழியை தூக்கி கொட்டுறதுக்கு பதினஞ்சு ஆள், அவங்க கூட நாங்கள். அவங்க வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு மனையில் போவோம், மூணு பேர் சேர்ந்து ஒரு மனையில் போவோம், நாங்கள் ரெண்டு பேர் ஒரு மனையில் போவோம். ஸோ அப்படி போச்சு. ஸோ இதுமாரி தூக்கி கொட்டுறதுக்கே அந்த இவங்க அந்த ஒடிச்சு அந்த குட்டாம் போடுறதுக்கான செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது ஒடிச்சு குட்டாம் போடுறதுக்கான செலவு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. மக்காசோளத்தை ஒடிச்சு குட்டாம் போடுறதுக்கு. அப்பா சாமி. ஓகே, அதுதான் முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கணும். வண்டி கேட்டால் ஒரு மூட்டை சோளத்துக்கு எழுபது ரூபா அப்படிங்கிறான். வழி இல்லையே, கூப்பிட்டு தானே ஆகணும். ஒரு மூட்டை சோளம் எழுபது ரூபான்னு போட்டோம். எண்பத்தி ஏழு மூட்டை வந்துச்சு. எழுபது மூட்டை மேலே ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா, ஆறாயிரத்தி நூறுரூவா. ஸோ மக்காசோளத்தை ஒடிச்சு அடிக்கிறதுக்கான செலவு பதினெட்டாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இந்த பதினெட்டாயிரத்தி ஐம்பது, ஒரு நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பது, அப்புறம் முப்பத்தாறு எட்நூற்றி ஐம்பது, இது எல்லாத்தையும் கூட்டினா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா மொத்த செலவு. எண்பத்தி ஏழு மூட்டை இன்ட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு போட்டேன், ரெண்டு லட்சத்தி நூறுரூவா வருது. ரெண்டு லட்சத்தி நூறுரூவாயில் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாயை கழிச்சோம் அப்படின்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா லாபம். ஓகேங்களா?
இதில் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ கணக்குன்னு பார்க்குறப்ப ஒரு லட்ச ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்கோம், ஒரு லட்ச ரூபா நமக்கு லாபம். ஏன்னா இந்த ரேட்லலாம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம், ஒரு லட்ச ரூபா நமக்கு இன்கம் வந்திருக்கு, அவ்வளோதான் விஷயம். இந்த வருஷத்தோட வரவு செலவு கணக்கு எவ்வளோ தான். நீங்களும் இதுமாரி வரவு செலவு கணக்கெல்லாம் போட்டு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறதெல்லாம் மற்ற விவசாயிகளும் தெரிஞ்சுக்குவாங்க. அது எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளுக்கும் தெரிய வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் நிறையா பேருக்கு தெரியும். நன்றி.